வணக்கம் ஜெயன். America, Afghanistan, India, Pakistan, China மற்றும் ஈரான், இந்த எல்லா நாடுகளும் சம்பந்தப்பட்ட ஒரு மிக முக்கியமான ஜியோ பொலிட்டிக்கல் அப்டேட் இன்னைக்கு பார்க்க போகிறோம். லாஸ்ட் டூ இயர்ஸாக நான் உங்களுக்கு தொடர்ந்து நம்ம சொல்லிட்டு வர்றது அமெரிக்காவுடைய பிரைம் டார்கெட், அவங்களுடைய நம்பர் ஒன் டார்கெட் அப்படின்றது அவங்க எதிரியாக பார்க்கக்கூடியது சீனாவை தான். இப்போ ஒரு மிக முக்கியமான ஜியோ பொலிட்டிக்கல் சேஞ்ச் இப்போ வருது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆகஸ்ட் மாதம் அமெரிக்காவுடைய துருப்புகள் எப்படி ஆப்கானிஸ்தானை விட்டு வெளியேறினாங்க அப்படின்றத பார்த்தோம். ஒரு உலகத்தோடைய மிகப்பெரிய சக்தி விட்டுட்டு புறமுது விட்டு ஓடின அந்த காட்சிகள் எல்லாம் அன்னைக்கு அந்த காலத்துல பயங்கர வைரல் ஆச்சு. அந்த டைம்ல தாலிபான்கள் பாகிஸ்தான்லாம் ஒன்னா சேர்ந்துட்டாங்க, இனி இந்தியாவோட நிலைமை அப்படிதான் சொல்லி அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆகஸ்ட் மாதம் போய் இந்த தமிழ் சேனல் டிபேட்ஸ்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ சில முக்கியமான டிபேட்ஸ்ல நானுமே கலந்துக்கிட்டேன். சுச்சுவேஷன் அது கிடையாதுன்னு சொல்லும்போது அதை யாரும் கேட்கல. ஸோ இப்போ அதோடைய பிரதிபலிப்பு என்ன அப்படின்றத பார்க்குறோம். ஸோ அமெரிக்காவுடைய ட்ரூப் விட்ராயல் அப்படின்றது கிட்டத்தட்ட ஒரு லட்சம் அமெரிக்க துருப்புகள் அங்கே இருந்தாங்க. அதில் ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு பேஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா பாக்ராம் ஏர்பேஸ். இந்த பாக்ராம் ஏர்பேஸ் ஹிராட் நகரத்துலேருந்து கொஞ்சம் வெளிப்புறத்தில் வெளியில இருக்கக்கூடிய ஒரு பேஸ் இது. இந்த பேஸை யூஸ் பண்ணி தான் அமெரிக்காவுடைய துருப்புகள் அவங்களுடைய ஆயுதங்கள், உணவு, மருந்து, எரிபொருள் எல்லாமே உள்ள வந்து திரும்ப வெளியில போச்சு. ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு ஏர்பேஸ் இது. அந்த ஏர்பேஸை கடைசியாக அவங்க விமானம் கிளம்பி போகும்போது அந்த அமெரிக்காவுக்கு ஆதரவாக இருந்த ஆப்கானியர்கள் எல்லாமே அந்த விமானத்தோடைய டயரை பிடிச்சிட்டு தொங்கிட்டு போய் கீழே விழுந்து இறங்குன கதையெல்லாம் நம்ம பார்த்தோம். ஸோ அந்த ஏர்பேஸை தாலிபான்கள் வந்து கைப்பற்றினாங்க. அந்த அதோட ஹிஸ்ட்ரி ஆச்சு. நான்கு வருடத்துக்கு பிறகு அமெரிக்காவுடைய ஒரு இராணுவ விமானம் சி செவன்டீன் விமானம் மீண்டும் பாக்ராம்ல தலையை தரையிறங்கி இருக்கு. இது அஃபிஷியலா ரெண்டு நாடுகளுமே கன்ஃபார்ம் பண்ணல, பட் ஓப்பன் சோர்ஸ்ல இருக்கக்கூடிய இன்டெலிஜென்ஸ்ல ரொம்ப தெளிவாகவே தெரியுது. சி செவன்டீன் குளோப் மாஸ்டர் ரக விமானம் முழு லோடோட சிஐஏ அதிகாரிகளோட பாக்ராம்ல வந்து இறங்கியிருக்காங்கன்ற செய்தி கிட்டத்தட்ட உறுதியாகுது இப்போ. பட் அமெரிக்கா இதை பத்தி அஃபிஷியலா எதுவும் சொல்ல. தாலிபான்கள் என்ன சொன்னாங்கன்னா, இல்ல இல்ல ஏர்போர்ட் எங்க கண்ட்ரோல்ல இருக்குன்னாங்க. இப்போ நியூஸ் எப்படி பரவுச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி பாக்ராம் ஏர்போர்ட்டை மீண்டும் அமெரிக்கா தான் கைப்பற்றுச்சு அப்படின்ற மாதிரி. அதுக்கு மட்டும் தாலிபான்கள் பதில் கொடுத்துருக்காங்க, இல்ல இல்ல இந்த ஏர்போர்ட் எங்க கண்ட்ரோல்ல தான் இருக்கு, எங்க நாடு எங்க கண்ட்ரோல்ல தான் இருக்குன்ட்டு. ஆனா அமெரிக்கா விமானம் வந்து தரையிறங்கல, இல்ல எந்த விமானம் டேக் ஆஃப் ஆச்சான்ற டீட்டெயில தாலிபான்கள் தெளிவா சொல்லலை.
ஸோ இப்போ இந்த செய்தி உண்மையா இருக்கக்கூடிய பட்சத்துல அமெரிக்காவோட உளவமைப்பான சிஐஏவோடைய அதிகாரிகள் அங்கே போனது, அந்த விமானத்துல என்ன போச்சு அப்படின்னா அது வார் லைக் ஸ்டோர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ஆயுதங்கள் தான். ஸோ இந்த நேரத்துக்கு அமெரிக்க ஆயுதங்கள் ஏன் அங்கே இறங்குது, தரையிறங்குது, ஆப்கானிஸ்தான்ல என்ன வேலை இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது America, Afghanistan, Pakistan, India, Iran மற்றும் சைனா இந்த ஆறு நாடுகளை உங்க மனசுல வச்சுக்கோங்க. உங்களுக்கு அப்பதான் என்னன்றது புரியும். இது அபிஷியல் கன்ஃபர்மேஷன் வரல, ஆனா சிஐஏவோடைய டெப்டி சீஃப் அவர் பேசும்போது இல்லை இந்த ஏர்பேஸ் ஆப்கானிஸ்தான்ல இருக்கக்கூடிய இந்த ஏர்பேஸ் எங்களுக்கு ரொம்ப முக்கியமானது, ஸ்ட்ராட்டஜிக் இம்பார்ட்டன்ஸ் அப்படின்றாரு. ஸோ ஸ்ட்ராட்டஜிக் இம்பார்ட்டன்ஸ்ன்னு சொல்லும்போது கேந்திர முக்கியத்துவம் ஏன் வாய்ந்தது இந்த இடம் அப்படின்ற போது பாக்ராம் ஏர்போர்ட்ல இருந்து பலுச்சிஸ்தான் அறநூறு கிலோமீட்டர் தான். ஒரு இருபதுல இருந்து இருபத்தைந்து நிமிட விமா டைம்குள்ள எந்த ஒரு போர் விமானமும் பலுச்சிஸ்தானுக்கு போக முடியும். பலுச்சிஸ்தான்ல இருக்கக்கூடிய மினரல்ஸ் அவங்களுக்கு வேணும்னு சொல்லி அவங்க ஏற்கனவே ஒரு டீல் பாகிஸ்தான்கிட்ட பேசிட்டு இருக்காங்கன்றதை பார்க்குறோம். அதே மாதிரி பலுச்சிஸ்தானுடைய வீரர்கள் பிஎல்ஏ உடைய அந்த பயிற்சி வேற சில எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸஸ் இருந்தாலுமே அடிப்படையாக அவங்க போட்டுட்டு இருக்கக்கூடிய இராணுவ சீருடை, அவங்க படுத்து பயன்படுத்தக்கூடிய தளவாடங்கள் எல்லாமே அமெரிக்க தயாரிப்புன்றதை நம்ம தொடர்ந்து போட்டோஸோட போட்டுட்டு இருக்கோம். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா சைனாவுடைய எல்லை நானூற்றம்பது கிலோமீட்டர் தான். வக்கான் காரிடர்னு சொல்லக்கூடிய அந்த சிறு பகுதியை ஆப்கானிஸ்தான் கட் பண்ணி பாகிஸ்தானும் சைனாவும் இப்போ எடுக்கிறாங்கன்ற ஒரு திட்டத்தை ஒரு ரெண்டு மூணு மாதம் முன்னாடி போட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அந்த வக்கான் காரிடர் அப்படின்றதுமே பார்த்தீங்கன்னா வெறும் நானூற்றம்பது கிலோமீட்டர் தான். ஒரு பதினைந்து நிமிடத்துக்குள்ள அந்த இடத்துல அமெரிக்க போர் விமானத்தால் ரீச் பண்ண முடியும். மூணாவது மிக மிக முக்கியமா சைனாவுடைய அணு ஆயுதங்கள் குவித்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய மிக முக்கியமான மிலிட்ரி பேஸ். அணு சைனாவுடைய அணு ஆயுதங்கள் கிட்டத்தட்ட ஐம்பது சதவீத அணு ஆயுதங்கள் இருக்கக்கூடிய ஒரு மிலிட்ரி பேஸ் சிங்ஜியாங் ப்ராவின்ஸ். அந்த சிங்ஜியாங் ப்ராவின்ஸ் அப்படின்றது இங்கிருந்து ஒரு ஆயிரம் கிலோமீட்டர் தூரம் தான். ஒரு மணி நேரத்துல இருந்து ஒன்னே கால் மணி நேரத்துக்குள்ள ஒரு போர் விமானம் அங்கே ரீச் ஆக முடியும். அமெரிக்காவுடைய இன்னொரு மிக முக்கியமான எதிரியான ஈரான், ஈரானுடைய பார்டர் இங்கிருந்து நானூத்தி ஐம்பது கிலோமீட்டர், தெஹ்ரான் ஈரானோட தலைநகரம் அப்படின்றது ஆயிரம் கிலோமீட்டர். ஸோ அந்த இடத்துலையும் இதை ரீச் பண்ண முடியும். அடுத்தது பார்த்தீங்கன்னா எமன், எமன்ல இருக்கக்கூடிய ஹவுத்திக்கள், வளைகுடா நாடுகள், இவங்களுடைய ஹோஸ்டைல் ஃபோர்ஸஸாக இருக்கக்கூடிய சிரியா, ஈராக், ஈரான், எமன் போன்ற நாடுகளுக்கு ரெண்டுல இருந்து ரெண்டரை மணி நேரத்துக்குள்ள இவங்களால ரீச் பண்ண முடியும். டியாஜியோ கார்ஷியோல இருந்து வர்றதை விட இந்த இடம் கிட்ட அப்படின்றத பார்க்குறோம். இப்போ இந்த இடத்தோடைய சிறப்பம்சம் என்ன? அமெரிக்கா தான் அந்த முழுசா கட்டினாங்க. இதுல ரெண்டு ரன்வே இருக்கு. மூணு கிலோமீட்டர் நீளம் உள்ள மிகவும் அகலமான ஒரு ரன்வே இருக்கு. இந்த இடத்துல C five Galaxy, B fifty two ரக பாம்பர், பி டூ ரக bomber, C seventeen Globe Master, அவங்களுடைய F twenty two, F sixteen, அதன் பிறகு எஃப் தேர்ட்டி ஃபைவ் எல்லா வகையான விமானங்களும் ஈஸியாக தரையிறங்கி ஏற முடியும். இன்னொரு ரன்வே பார்த்தீங்க அப்படின்னா அதுவும் மூணு கிலோமீட்டர் தான், பட் இருபத்தாறு மீட்டர் அகலம் உள்ளது, சின்ன அகலம் உள்ள ரன்வே. இதில் அவங்களுடைய போர் விமானங்கள், சிறு ரக விமானங்கள், ஹெலிகாப்டர்கள், ஆளில்லா விமானங்கள், யூஏவிஸ், ட்ரோன்ஸு, அவங்களுடைய M Q nine B Reaper போன்ற மிக முக்கியமான விமானங்களை இங்கிருந்து பறக்க முடியும். ரெண்டு ரன்வே இருக்கு, ரெண்டுமே blast proof runway. In case அங்கே குண்டு போட்டாலுமே ரெண்டுல இருந்து மூணு மணி நேரத்துக்குள்ள மீண்டும் அந்த ரன்வேவை சரி செய்து ஆப்ரேட் பண்ண முடியும். பதிமூணு ஹெக்டேர் அளவுக்கான பரப்பளவுல பார்க்கிங் இருக்கு. நூத்தி பத்து நூத்தி இருபதுக்கும் அதிகமான பிளாஸ்ட் ப்ரூஃப் ஹேங்கர் இருக்கு. நீங்க தலையில போய் குண்டே போட்டாலும் அங்க விமானத்தை இவங்களால சேஃபா பார்க் பண்ண வைக்க முடியும். ஒரு கம்ப்ளீட்டா ஒரு இரும்பு கவசம் உள்ள ஒரு இதுன்னு நம்ம சொல்லலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒரே நேரத்துல நூறு ஃபைட்டர் ஜெட்ஸை ஆப்ரேட் பண்ண முடியும். நூறு போர் விமானங்களை ஒண்ணுக்கு பின்னாடி ஒண்ணு அவங்களால பறக்க வைக்க முடியும். அவ்வளோ ஒரு எஃபெக்டிவானது. ஒரு ஐம்பது bed hospital, high end hospital இருக்கு. அறுவை சிகிச்சை உட்பட எல்லாத்தையுமே இங்கேயே பண்ண முடியும். ஒரு லட்சம் துருப்புகளை, அமெரிக்க துருப்புகளை ஒரே நேரத்துல சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு மிகப்பெரிய மிலிட்டரி பேஸ் இது. இது கடந்த காலங்கள்ல அவங்க யூஸ் பண்ணியிருக்காங்க. அந்த டேட்டா வச்சு தான் நம்ம சொல்றோம். அதே மாதிரி இந்த இடத்துல ஒரு அமெரிக்காவுடைய பேஸ், மிலிட்டரி பேஸ் இருக்குன்னா அவங்களுடைய ஏர் டாமினன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் கிலோமீட்டர், சதுர கிலோமீட்டர், வட்ட கிலோமீட்டர் நம்ம சொல்லலாம். ரேடியஸ் அளவுக்கான இடத்த அவங்களால கன்ஃபார்ம் பண்ண முடியும். ஏன்னா F thirty five, F twenty two, B two, B fifty two, M Q nine B, அமெரிக்காவோடைய advanced விமானங்கள் எல்லாமே இந்த இடத்துல இருந்து டேக் ஆஃப் ஆகி லேண்ட் பண்ண முடியும். இப்போ இந்த இடத்துல இவங்க வந்து எங்க இறங்கி இருக்கிறாங்க அப்படின்ற போது ட்ரம்ப்போடைய சில முக்கியமான கமெண்ட்ஸை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பார்க்கணும். ட்ரம்போட கமெண்ட் என்னன்னா, அவசர அவசரமா புறமுதுகிட்டு விட்டு ஓடி வந்தீங்க, அரசியல் டைலாக். ஏழு எட்டு பில்லியன் மதிப்புள்ள ஆயுதங்களை விட்டு வந்தீங்க. அதுவுமே அவர் எதுக்கு விட்டு வந்தாங்கன்னு அவருக்கும் நல்லா தெரியும், அதுவும் ஒரு அரசியல் டைலாக். ஆனா இந்த ஏர்பேஸை விட்டுருக்க கூடாது. ஆப்கானிஸ்தான் வந்து வெளியில வந்தது ஓகே, இந்த bagram airfield நம்ம வச்சிருக்கணும், அப்பதான் சைனாவை நம்ம கவுண்டர் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி அவர் சொன்னாரு. இப்ப அமெரிக்கா எங்கெங்கெல்லாம் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்கன்னு பாருங்க. இந்தியாட்ட ட்ரை பண்ணாங்க, நடக்கல. லே லடாக்ல வேணும்னு கேட்டாங்க, நடக்கல. நம்மளுடைய வடகிழக்கு பகுதிகள், சைனா எல்லை விட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் வேணும்னு கேட்டாங்க, நடக்கல. பங்களாதேஷ் முடியாதுன்ட்டாங்க, இன்னமும் அந்த சென்ட் மார்டின் தீவு அவங்க கைக்கு வரல. இலங்கையும் முடியாதுன்ட்டாங்க, மாலத்தீவு முடியாதுன்ட்டாங்க, மியான்மார் முடியாதுன்ட்டாங்க. அப்ப இந்த இடத்துல இருக்கக்கூடிய ஏர்பேஸ் மிக மிக அருகில் இருக்கு சைனாக்குள்ள. இந்த ஏர்பேஸ் அவங்க ஏற்கனவே கட்டினது, அவங்க ஆப்ரேட் பண்ணது. ஸோ அதை விட்டுருக்க கூடாது அப்படின்றதான் ட்ரம்ப் சொன்னது. பீட்டர் ஹெக்ஸேத் அவங்களுடைய டிஃபென்ஸ் செக்ரட்டரி, அவருமே இந்த இடத்துல நாங்கள் எடுக்கணும், ஏதோ ஒரு இதுல பேசணும் அப்படின்னாங்க. இதற்கான பேச்சுவார்த்தை கத்தார்ல நடந்துச்சு. தாலிபான்கள் இதை பத்தி பெரிய லெவல்ல எதுவுமே அலட்டிக்கல. தாலிபான்கள் அமெரிக்கா கிட்ட ஒரு நல்ல ஒரு டீலுக்கு வந்துட்டாங்க. எழுதி வச்சுங்க, நல்ல ஒரு டீலுக்கு வந்துட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு பாகிஸ்தான் சைனா இணைந்து அப்படின்ற ஒரு பாயிண்ட்லையும், பாகிஸ்தான் கிட்ட இருக்கக்கூடிய பிரச்சனை ஒரு பக்கமும், ஆப்கானிஸ்தான் ஈரான் உறவுமே பெரிய லெவல்ல எதுவுமே கிடையாது. இஸ்லாமிய நாடுகள் ஒன்றா இருக்கு அப்படின்ற அந்த பிம்பத்தை நீங்க நம்பாதீங்க. ஏன்னா இவங்களுடைய இது வேற. ஆப்கானியர்கள் ஃபாலோ பண்ணக்கூடிய அந்த இஸ்லாமிய ஷரியா சட்டங்கள் எல்லாமே நம்மளுடைய யூபியில் இருக்கக்கூடிய தியோபந்தி இதுல இருந்து சித்தாந்தத்துல இருந்து வந்தது. ஈரான் பாத்தீங்கன்னா ஷியால இருந்து வந்தவங்க, அவங்க டோட்டலா வேற. ஈரானால ஆப்கானிஸ்தானுக்கு பெரிய லெவல்ல எந்த பயனுமே கிடையாது. எத்தனை நூற்றுக்கணக்கான ஆப்கானியர்களை ஒரே நேரத்துல இவங்க சுட்டு கொன்னாங்க, ஆப்கானிய அகதிகளையும் நம்ம பார்த்தோம். ஸோ இந்த பாயிண்ட்ல அமெரிக்கா கேஷ் கவ் பணத்தை கையில் வச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு நாடு, வல்லமை படைத்த நாடு. ஸோ இவங்களுக்கு ஒரு மியூச்சுவல் வின் வின்னா வருது. ஓகே, இப்போ இந்த இடத்துல என்ன, எதுக்காக இவங்க இதை பண்றாங்க அப்படின்றத பாருங்க. அமெரிக்காவுக்கு என்னென்ன அப்ஜெக்டிவ் இருக்கு. அமெரிக்காவுக்கு இன்னைக்குமே ஒரு பிரச்சனையா இருக்கிறது இந்தியா அமெரிக்காவுக்கான ஒரு பொது எதிரி யாருன்னு பாத்தீங்கன்னா ஐஎஸ்ஐஎஸ்கே, ஐஎஸ்ஐஎஸ் கோராசான் அப்படின்ற அந்த அமைப்பு, தீவிரவாத அமைப்பு. அதை இங்க நேரடியா இந்த மிலிட்டரி பேஸ் வச்சு நீங்க கண்ட்ரோல் பண்ணலாம். ரெண்டாவது, உங்களுக்கு சைனாவுடைய நியூக்ளியர் ப்ரோக்ராம், சைனாவுக்கும் அமெரிக்காவுக்கும் உள்ளான அந்த அணு ஆயுதங்கள் அப்படின்றது கம்மியாயிட்டே வருது. இந்தியாவுக்கும் சைனாவுக்கும் பார்த்தீங்கன்னா அந்த கேப் அதிகமாயிட்டே வருது. ஸோ இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் ரெண்டு நாடுகளுக்குமே ஒரு மிக முக்கியமான கடிவாளம் தேவை. நாளைக்கு தேவைப்பட்டா ஷிங்ஜியாங்கை தாக்குறதுக்கு அமெரிக்காவுக்கு ஒரு சாலிடான பேஸ், நான் சொன்ன மாதிரி ஆயிரம் கிலோமீட்டர் தூரத்துல தான் இருக்கு. மூணாவது எடுத்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல உங்களுக்கு சீபக் வருது. ஒரு அறுபத்தஞ்சு பில்லியன் டாலர் மதிப்புள்ள இன்வெஸ்ட்மெண்ட் ஈரான்ல இருந்து ஆயில் பைப்லைன், கவடார் துறைமுகம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான ஏரியா. கவடார் துறைமுகம் பார்த்தீங்கன்னா இங்கிருந்து ஒரு நானூற்றம்பது கிலோமீட்டர் தூரத்துல தான் இருக்குன்ற போது சீபெக் காரிடரை அந்த ரோடை நாளை கட் ஆஃப் பண்ணணும், சீனாவை கிரிப்பிள் பண்ணணும் அப்படின்னா நல்லா யோசிங்க. இந்த பக்கம் சுண்டா ஸ்ட்ரெயிட், மலாக்கா ஸ்ட்ரெயிட், இதை ஃபுல்லா இந்தியா டாமினேட் பண்ணுது. குவாட் அமைப்புகள்னு சொல்லக்கூடிய இந்த நாடுகள் எல்லாமே சுத்தி வளைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு ஆல்டர்னேட்டா தான் இவங்க சில்க் ரூட்ல போனாங்க. அந்த சில்க் ரூட்ன்றத பெல்ட் அண்ட் ரோடு இனிஷியேட்டிவோட ஒரு மிக முக்கியமான ப்ராஜெக்ட் வந்து சீபெக். அந்த சீபெக்கே இப்போ இவங்க கை வைக்க முடியும் அப்படின்னா சைனாவுடைய லாஜிஸ்டிக்ஸை நீங்க கட் பண்ண முடியும். அதுக்கும் ஒரு கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த பகுதி தான் இந்த இந்த பாக்ராம் ஏர்போர்ட். அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா கல்ஃப் நாடுகள் நாளைக்கு ஏதாவது வாலாட்டுறாங்க, எமன்ல ஹவுத்திகள் இது பண்றாங்கன்னா அவங்கள தாக்குறதுக்கும் ஒரு எஃபெக்டிவான பேஸ். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா பலுச்சிஸ்தான்ல வந்து இன்சர்ஜென்சியை சப்போர்ட் பண்ணணும், அங்கே இருக்கக்கூடிய விடுதலை வீரர்களை சப்போர்ட் பண்ணணும் அப்படின்ற போது இது ரொம்ப ஒரு எஃபெக்டிவான பேஸாக இருக்கு. ஏன்னா பாகிஸ்தான் எந்த காரணத்துக்கு கொண்டும் இவ்வளோ தைரியம் கிடையாது இப்போ அமெரிக்காவுடைய மிலிட்டரி பேஸை நேரடியாக தாக்குறதுக்கு. தீவிரவாதிகளை விட்டு சில செயல்களை கால காலங்களில் பண்ணியிருந்தாலும் நேரடியாக தாக்குறதுக்கான ஒரு இது இல்லை. அமெரிக்காவுடைய அந்த ரிலவென்ஸ், அதாவது பாகிஸ்தானுடைய ரிலவென்ஸ் அமெரிக்காவுக்கு இவங்க மூலியமா தான் எல்லாம் போகணுன்ற தேவையும் கிடையாது. பாகிஸ்தானையும் கண்ட்ரோல்ல வைக்க முடியும். பாகிஸ்தான்ல இயங்கக்கூடிய டிடிபி மற்றும் பிஎல்ஏவை தேவைப்படும் போது அமெரிக்காவால தேவைப்படும் போது நல்லா யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பலுச்சிஸ்தான்ல இருக்கக்கூடிய மினரல் ரிசோர்ஸை நீங்க கவடார் வழியாகவும் எடுக்கிறதுக்கும் இல்லை நீங்க ஆப்கானிஸ்தான்ல இருக்கக்கூடிய அந்த ட்ரேட் ரூட்டை யூஸ் பண்றதுக்கும் இது ஒரு நல்ல ஒரு எஃபெக்டிவா இருக்கும் அப்படின்றத பார்த்தோம். இந்த ப்ராஜெக்டை தான் பிரிட்டிஷ் காலத்துல ஒரு நூறு நூற்றம்பது வருடத்துக்கு முன்னாடி இந்தியாவில இருந்து குவேட்டா வரைக்கும் எடுத்துட்டு போய், அன்னைக்கு ஒன்றிணைந்த இந்தியாவா இருந்துச்சு அது, குவேட்டா வரைக்கும் அந்த ரயில்வே லைன் எடுத்துட்டு போனாங்க பலுச்சிஸ்தான்ல. அதை வந்து காபூல் கூட கனெக்ட் பண்றதா ஒரு பிளான் இருந்துச்சு, அதை பிரிட்டிஷால பண்ண முடியல. இப்ப சைனா பண்ணிட்டு இருக்காங்க. அமெரிக்காவுக்கு இது ரெடிமேடா ஏற்கனவே செஞ்சு வச்சிருக்காங்க, நம்ம ஈஸியா தூக்கிக்கலாம்ன்ற ஒரு அட்வான்டேஜ் அங்க இருக்கு. அதன் பிறகு பாத்தீங்கன்னா இந்தியாவோட ஸ்ட்ராட்டஜிக் பிரசன்ஸ், நம்மளுடைய உளவுத்துறையும் சரி, நம்மளுடைய ஸ்ட்ராட்டஜிக் பிரசன்ஸ் குறிப்பாக இந்த ஏர்பேஸில் ஹெராட் மற்றும் காபூலில் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ இந்தியாவும் அமெரிக்காவும் இணைந்து ஒரு ஸ்ட்ராங்காக செயல்படக்கூடிய ஒரு பேஸ் இருக்கு. ரெண்டு, இந்தியாவுக்கு எதிரி அப்படின்றது பாகிஸ்தான், சைனா. அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் பொது எதிரி அப்படின்றது சைனா. பாகிஸ்தான் அமெரிக்காவுக்கு இந்த காலகட்டங்களில் தேவையில்லை. பலுச்சிஸ்தானை அவங்க பிரித்து கூட வேற விதமான டீலை பலுச்சிஸ்தானோட நேரடியாக போட முடியும். இது எல்லாத்தோட தாண்டி இவங்களுடைய நிரந்த எதிரியா இருக்கக்கூடிய ரஷ்யா, ரஷ்யாவை அடி வைத்த பகுதியில் இருக்கக்கூடிய சென்ட்ரல் அமெரிக்கன் ஏசியன் நாடுகள், கஜகஸ்தான், துர்க்மெனிஸ்தான், கிர்கிஸ்தான் போன்ற நாடுகள், இந்த இடத்துலையுமே அமெரிக்காவால் ஒரு லாங் டேர்மாக ஒரு உளவுத்துறை பிரசன்ஸை வைக்க முடியும். இது தவிர அப்படி பார்த்தீங்கன்னா கவடார் ரொம்ப ரொம்ப க்ளோஸாக இருக்குது. கவடாரை வந்து இவங்களால சோக் பண்ண முடியும். இது எல்லாத்தோட தாண்டி அமெரிக்காவுடைய பேச்சுவார்த்தை இப்போ ஈரான் கூட துவங்கியிருக்கு. அமெரிக்காவுடைய இராணுவம் ஈரான் எல்லையிலேருந்து நானூற்றம்பது கிலோமீட்டர் தொலைவில் வச்சுட்டு அங்கே பேசும்போது ஈரானுக்கும் இது ஒரு மிகப்பெரிய செக்காக இருக்கும் அப்படின்றதுல மாற்று கருத்து கிடையாது. வக்கான் காரிடார்லையும் இந்த பிரசன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமாக இருக்கும். ஸோ அமெரிக்காவுடைய கிரேட் கேம் இப்போ என்ன அப்படின்றது புரிஞ்சிருக்கும். உடனடியாக இங்கே இவங்க வர மாட்டாங்க, ரகசியமாக தான் ஆப்ரேட் பண்ணுவாங்க. தேவைப்படும் போது இதை ரீஆக்டிவேட் பண்ணுறதுக்கான எல்லா விதமான இதுவும் இருக்குது. இந்தியாவும் ரொம்ப க்ளோஸாக வாட்ச் பண்ணிட்டு இருக்காங்க. பாகிஸ்தானோட நிலைமை என்ன அப்படின்றத மட்டும் இப்போ ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. சைனாவுடைய அந்த வல்லமையுமே இப்போ இதாக இருக்குது. பாகிஸ்தானுக்கு வேறு வழியே இல்லை, சைனாட்ட போய் தான் ஆகணும். ஒரேடியாக போனாலும் இங்கே ட்ரேடில் பாகிஸ்தானை நெருக்கிடுவாங்க அமெரிக்கா. ஏன்னா ஐஎம்எஃப்லேருந்து லோன் வந்தால் தான் இவங்களால இது பண்ண முடியும். ஸோ ஒரு மிகப்பெரிய ஜியோ பொலிட்டிக்கல் ஷிஃப்ட் இப்போ இந்து மகா சமுத்திரத்தில் ஆரம்பிச்சு அப்படி இங்கே பார்த்தீங்கன்னா இந்த சைடு ஆரம்பிச்சு ஆஸ்திரேலியா வரைக்கும் இந்த உலக அரசியல் போகுது அப்படின்றதுக்கான ஒரு ரொம்ப ஒரு ஃபாஸ்ட் ஃபார்வர்டான ஒரு மூவ் தான் இந்த மூவ். உங்கள் கமெண்ட்ஸ் என்னன்றதை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.